நம்முடைய சம்மேளனத்தின் சார்பில் எல்லா இடங்களிலும் சிஐடியு புதிதாக தேர்வு செய்யக்கூடிய ஓட்டுநர் நடத்துனர்களுக்கான தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு நாம் நடத்தப் போகிறோம். இந்த பயிற்சி வகுப்புக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலையும் புதிய ஊழியர்கள் நியமனம் செய்வதற்கான வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு உதவுவதுதான் இதனுடைய நோக்கம். அதனால் இதை பெருமளவிற்கு விளம்பரம் செய்து எல்லா இடங்களிலும் இன்றைக்கு வேலைவாய்ப்பு பெறுவது என்பது ஒரு மிகவும் கடினமான விஷயமாக இருக்கிறது. பலர் பயிற்சி மையங்கள் என்ற அடிப்படையில் பல கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிக்கக்கூடிய ஏற்பாடு எல்லாம் என்பது இருக்குது. இன்றைக்கி முதலமைச்சர் நான் முதல்வர் திட்டம் அப்படின்னு ஒன்றை அறிவித்து ஏற்கனவே பயிற்சி வகுப்புகள் இப்போ நடத்துனாங்க. அது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு 50 55,000 பேர் 55 பேர் அந்த பயிற்சி வகுப்பில் படித்தவர்கள் போயிருக்கிறாங்க. பட் இந்த பயிற்சிக்காக வெளியில் பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்தவர்களெல்லாம் உண்டு. இப்போ அவ்வளவு நம்மளால் முடியாவிட்டாலும் கூட பொதுவாக எல்லா பயிற்சி வகுப்புகளையும் நடத்துவது அதனுடைய ஆரம்ப கட்டம் என்ற அடிப்படையில் இதை ஓட்டுநர் கம் நடத்துனர் என்ற அடிப்படையில் போக்குவரத்து கழகங்களில் நியமனம் செய்யக்கூடிய ஊழியர்களுக்கான இந்த பயிற்சி வகுப்பை நாம் நடத்துகிறோம். இந்த வகுப்புக்கு பெரும்பகுதியான தொழிலாளர்களை, பெரும்பகுதியான வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களை இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் தோழர்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முதல் கட்டமாக சொல்லிக்கிறேன்.